ஒரு செயலை தொடங்கி விடுவாங்க, ஆனால் அதை சரியாக முடிப்பது எப்படின்னு தெரியாமல் பாதியிலே விட்டுடுவாங்க. சிலருக்கு வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கிற மாதிரி சிலருக்கு வந்து ஃபினிஷிங் டச் வந்து சரியாக தெரியாது. இந்த பதிவில் வந்து நம்ம ஒரு செயலை சரியாக தொடங்கி எப்படி அதை முடிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதுல வந்து தெளிவாக இருக்கணும். அந்த இலக்கை நீங்கள் ஏன் அடைய விரும்புகிறீங்க அப்படின்றதுக்கான தெளிவான நோக்கமும் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கும்போது அதை அப்புறம் செய்யலாம் அப்படின்னு வந்து தள்ளி போடக்கூடாது. அந்த பழக்கம் வந்துச்சு அப்படின்னாவே அது நம்முடைய சோம்பேறித்தனத்துக்கும் வழிவகுக்கும், அந்த செயலை முடிக்க விடாமலும் செய்திடும். எந்த வேலையை எடுத்தாலும் அது உடனே செய்து முடிச்சிடணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கிக்கோங்க. மூணாவது பார்த்திங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது நேர மேலாண்மையை நம்ம கற்றுக்கொள்ளணும். இந்த நேரத்துக்குள்ளே இந்த வேலையை நான் செய்து முடிப்பேன் அப்படின்ற உங்கள் மன உறுதி வந்து வேணும். ஒரு வேலையை 2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு வந்து தீர்மானிச்சிங்கன்னா அதுக்குள்ளே அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருங்க. நாலாவது பார்த்திங்கன்னா சுய ஒழுக்கம் ஒருவருக்கு ரொம்ப அவசியமானது ஒன்று. இதை பின்பற்றினால் மட்டும்தான் ஒருவரால் தன்னுடைய இலக்குகளை வந்து அடைய முடியும். அதற்கான திட்டங்களை தீட்டி அதை நோக்கி செயல்படவும் முடியும். அஞ்சாவது, ஒரு ரொட்டீன், ஒரு வழக்கத்தை வந்து உருவாக்கிக்கோங்க. இந்த நாளைக்கு இதை நான் வேலையை செய்து முடிப்பேன் அப்படின்னு நீங்கள் உறுதி எடுத்துட்டு அதில் கவனத்தையும் நேரத்தையும் செலவழித்து அந்த வேலையை எப்படியாவது முடிச்சிடுங்க. ஆறாவது பார்த்திங்கன்னா கவனச்சிதறல்கள், அதாவது டைவர்ஷனை வந்து நீங்கள் கவனமாக கையாளணும். தீவிரமாக நீங்கள் வேலை செய்துட்ருக்கும்போது தேவையில்லாத கவனச்சிதறல்கள் வந்து ஏற்படும். ஒன்று மொபைல், இல்லை வீட்டில் உள்ள நபர்கள், இல்லை நண்பர்களோட தேவையில்லாமல் நேரத்தை செலவழிக்கிறத நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏழாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் தன்னைத்தானே வந்து சுயமாக உற்சாகப்படுத்திக்கணும், செல்ஃப் மோட்டிவ் பண்ணிக்கணும். தன்னைத்தானே மோட்டிவேட் செய்து கொள்ளும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய எனர்ஜி கிடைக்கும். தான் வேலையை சிறப்பாக செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் வந்து அவர்களுள்ள வந்து வரும். எட்டாவதாக பார்த்திங்கன்னா ஐயோ இத்தனை வேலை இருக்கா அப்படின்னு மலைக்காமல் அந்த வேலையை சிறு சிறு பகுதிகளாக பிரிச்சுக்கோங்க. அதுக்கான சரியான நேரம் அமைச்சு அதுக்குள்ளே அந்த இலக்கை வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வேலை சுலபமாகும். ஒன்பதாவதாக பார்த்திங்கன்னா விடாமுயற்சி ஒருவருக்கு மிகவும் அவசியம். தான் செய்கிற பணியில் சில தோல்விகளோ இல்லை பின்னடைவுகளோ ஏற்படலாம். அதை பெருசாக கருதாமல் தொடர்ந்து அந்த வேலையை செய்யணும். தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ள தெரிஞ்சுக்கணும். பத்தாவதாக பார்த்திங்கன்னா இலக்குகள் அடைய நினைப்பவர்களுக்கு பொறுப்புணர்வும் அர்ப்பணிப்பும் மிகவும் அவசியம். இந்த வேலையை தான் செய்து முடிக்க வேண்டியது அவசியத்தை உணர்ந்து பொறுப்பாக வேலை செய்யணும். அதுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு இந்த இலக்கை நோக்கி பயணித்தோம் அப்படின்னா ஒரு செயலை நம்ம திட்டமிட்டபடி மிகவும் நேர்த்தியாக செய்து முடிக்க முடியும். இந்த 10 விஷயத்தை நீங்கள் சரியாக பின்பற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் எந்த செயல் எடுத்தாலும் அதை வந்து முழுமையாக செய்து முடித்து அதில் வந்து வெற்றி பெறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.